நேற்று கவர்னர் சட்டசபையிலிருந்து வெளியேறினார். அதாவது 2026 dmkவின் ஆட்சி காலத்துல இதுதான் வந்து கடைசி சட்டசபை கூட்டத்தொடர். இனிமேல் வந்து அவங்க ஆட்சிக்கு வரப்போறதும் இல்லை, கவர்னர்கிட்ட உரண்டை இழுக்க போறதும் இல்லை. இதுதான் வந்து இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கும் dmkவின் சட்டசபை கூட்டம் கடைசி இதுன்னு தான் நம்ம மக்களாகிய நம்ம தான் முடிவு பண்றோம். இதுதான் உண்மையும் கூட. ஒவ்வொரு தடவையுமே வந்து 2022 மட்டும்தான் கவர்னர் தன்னுடைய உரையை வந்து முழுமையாக படிச்சார். ஏன்னா அன்னைக்கு அவருக்கு வந்து தமிழ் தெரியாது. இவங்க வந்து என்ன எழுதி கொடுத்தாலும் அன்றைக்கு ஒரு முறை வந்து அவர் வாசிச்சுட்டு வெளியே வந்துட்டார். அதுக்கு பிறகு 23, 24, 25, இந்த முறை 26, இந்த 4 வருடமே வந்து அவர் அவமதிக்கப்பட்டு, அதாவது இவங்க எழுதி கொடுத்த பொய்களை வந்து நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து சட்டசபையை விட்டு வெளியே வந்தது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே வந்து மிகவும் மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆயிருக்கு. இதை பத்தி எல்லாம் இன்னைக்கு இருக்கும் ஆளும் கட்சிக்கு ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை. கவர்னர் எதுக்கு அப்படின்னு சொல்லி அடிக்கடி வந்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் கேட்பாங்க. கண்டிப்பாக கவர்னர் வேணும். ஏன்னா நீங்க சட்டையை கிழிச்சிட்டு வெளியே வந்து நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யாராவது ஒருத்தவங்க வேணும் இல்லையா? அதுக்காக வேண்டியாவது கண்டிப்பாக கவர்னர் ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வேணும். இப்ப சொல்றீங்க சட்டசபையில கவர்னருடைய உரை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்லிமெண்ட்ல இதை நாங்க வலியுறுத்துவோம். இனிமேல் சட்டசபையில் கவர்னர் உரை கட்டாயம் என்கிற நடைமுறை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்லிமெண்ட்ல வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதையெல்லாம் இங்கே இருக்கும் கொத்தடிமை மக்கள் வேண்டாம் இதை, ஆமா நம்மளுடைய முதல்வர் வந்து ஃபயர் விட்டுட்டாரு, கவர்னரை ஓட விட்டுட்டாரு, தெறிக்க விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிக்கிட்டு இருக்கலாம். உண்மையான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு ஆளும் கட்சியில் இருக்கும் NDA கூட்டணி கிட்டத்தட்ட தமிழ் இந்தியாவில் இருக்கும் 28 மாநிலத்துல 22 மாநிலத்துல அவங்களுடைய ஆட்சி தான் இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, ஹிமாச்சல், இதுல ஜார்க்கண்ட் கூட இங்க வந்து சேர்ந்துருச்சு, வெஸ்ட் பெங்கால். இவங்க தான் வந்து இன்னைக்கு இந்த இண்டி கூட்டணியில் இருக்கும், இந்த புள்ளி கூட்டணியில் இருக்கும் மாநில கட்சிகள் பிளஸ் காங்கிரஸ். இந்த 6 பேர் சொல்றதை எந்த மாநிலத்துல அந்த மாநில மக்களே கூட ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் நினைச்சா எல்லாமே சாதிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி முதல் முறையாக மட்டுமில்ல பல முறை இந்த முறையுமே வந்து ஒரு பொய்யான ஒரு வாதத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்க பாடுபடுறீங்க. இப்படி பொய் சொல்லி பாடுபடுற நேரத்துல மக்களுக்காக இந்த திட்டங்களை கொண்டு வந்தா மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டியாவது உங்களுடைய டீம் யோசிக்கலாம். கண்டிப்பாக நான் தமிழக முதல்வரை குறையே சொல்ல முடியாது. ஏன்னா எழுதி கொடுக்கறத மட்டும்தான் அவர் வாசிக்கிறாரு. ஒரு கனவு உலகத்துல நம்முடைய தமிழக முதல்வரை வந்து நீங்க மிதக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் மக்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு 22 மாநில மக்கள் நீங்க சொல்ற இந்த ஒரு வாதத்தை யாராவது ஏத்துக்கிறவாங்க? தமிழக மக்கள் நாங்களே ஏத்துக்கறல, மத்த மாநில மக்கள் எப்படி ஏத்துக்குருவாங்க? டெல்லியில நீ அடுத்து போகும்போது பார்ப்போம், நீங்க என்ன அங்க போய் என்ன கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க தான் 40 பேர் போய் அங்கேயும் போய் dmk வாழ்க, கலைஞர் வாழ்க, பெரியார் வாழ்க, இதவே சொல்லி சொல்லி எத்தனை நாளைக்கு மக்கள் வந்து இதை கேட்டு கேட்டு டென்ஷன் ஆயின போறதுதான் மிச்சம். இதுல பார்த்தோம்னா கவர்னர் வந்து இவங்க எழுதி கொடுத்த பொய்களை வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி காரி துப்பிட்டு வந்திருக்காரு. அவர் சொன்ன அந்த 13 விஷயங்களையும் பார்த்தோம்னா நமக்கே தெரியும். 13 விஷயங்களை விட்டுருங்க, சாதாரணமா மக்கள் நமக்கே தெரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எப்ப பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. 8 வயசு குழந்தையில இருந்து 80 வரைக்கும் பாட்டியை கூட இங்க இருக்கிறவங்க விட மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன தப்பு பண்ணாலும் இந்த கவர்மெண்ட் வந்து நம்மளை காப்பாத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளிகளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அது ஏன் அப்படி அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா, இங்க இருந்து போய் யாராவது குற்றவாளிகளுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எவ்வளவு கேஸ்கள் வந்து ஃபைல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துல எவ்வளவு கிரைம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் வெளியே வந்துரும். மற்ற எல்லா மாநில மக்களுமே வந்து காரி துப்பிடுவாங்க. அதனால எவ்வளவோ கேஸ்கள் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல பார்த்தோம்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்தா கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெண்கள் போவாங்க. ஏன்னா போனா காவலர்கள் வந்து அமட்டிடுவாங்க ஆண்களை, பயந்துகிட்டு குடும்பம் நடத்துவாங்க. இன்னைக்கெல்லாம் ஸ்டேஷன் பக்கம் போகணும்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போனா கேஸ் எடுக்க மாட்டாங்க, அவங்க குடிச்சிட்டு தான் நம்மகிட்ட சண்டை போடுறாங்க, ஏன்னா அவங்களே சாராய கடையை நடத்துறாங்க, நம்ம போய் அவங்கள்ட்ட எப்படி சொல்ல முடியும் அப்படின்ட்டு பெண்கள் மனசுல ஆழமா பதிஞ்சுக்கிட்டு கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. கவர்னர் சொல்றாங்க கிட்டத்தட்ட 20,000 பேர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து மதுவினால், கஞ்சா, போதை பழக்கத்தினால வந்து 20,000 பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 65 பேர் வந்து தற்கொலையால் சாகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அதாவது ரிஜிஸ்டர் பண்ண கேஸ்களை மட்டும்தான் கவர்னர் சொல்றாங்க. எத்தனையோ கேஸ்கள் வந்து வெளியே கொண்டு வராம காவல்துறைக்கே தெரியப்படுத்தாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இது போக குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆன கேஸ்களுடைய எண்ணிக்கை அது தனி லிஸ்ட், குடிச்சிட்டு மாரடைப்பால் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தவங்களுடைய லிஸ்ட் அது தனியா போகுது. ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டியா பிரிச்சோன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு எங்க ஊர் பக்கத்துல இருக்கும் ஒரு குறிப்பிட்ட இனம் மக்கள் குடிச்சு குடிச்சேவும் ஒரே வருஷத்துல 32 பேரு ஒரு பரம்பரைன்னு சொல்லலாம், அந்த பரம்பரையில இறந்திருக்காங்க. எல்லாருமே பார்த்தோம்னா குடிதான். அதுல 2-3 பேர் மட்டும்தான் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருக்காங்க. இந்த 3 பேருக்குமே எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல திடமாக இருந்தவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்திருக்காங்க. ஒருத்தர் ஆக்சிடென்ட், மத்த அத்தனை பேர் இறந்த எல்லாருமே பெரும்பாலான கிட்டத்தட்ட ஒரு 70% ஆண்கள் இறந்திருக்காங்க. எல்லாருமே பார்த்தோம்னா 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, இதுல இளைஞர்களும் உள்ளடக்கம். இன்றைக்கு பார்த்தோம்னா அந்த கிராமத்துல நிறைய பெண்கள், இந்த நம்ம கனிமொழி சொன்னாங்கல்ல, எம்பி கனிமொழி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் கண்ணு முன்னாடி பாக்குறேன். அவ்வளவு ஆண்கள், ரொம்ப சின்ன பசங்க கூட, ஒரு 22 வயசு பையன் கூட அதிகமா குடிச்சிட்டு சண்டை போட்டு மண்டை உடைஞ்சு இறந்திருக்காங்க. அப்படி எவ்வளவு விஷயங்கள் நடக்குது. இது எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல போதை பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 0% தான் வந்து தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க. இதை எப்படி மக்கள் ஏத்துக்க முடியும்? கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கோம், பெண்கள் கஷ்டப்படுறாங்க, குடியினால குடும்பத்தை கவனிக்காம எத்தனையோ ஆண்கள் வந்து தாண்டோடித்தனமாக திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கோம், ஆக்சிடென்ட்ல குடியினால எத்தனை பேர் சாகுறாங்க அப்படின்ட்டு. கல்வியின் தரம் பத்தி நம்ம கேட்கவே வேண்டாம். மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை வேணும்னு சொல்றாங்க. அதையாவது ஒழுங்கா உருப்படியாக சொல்றாங்களான்னா அதுவும் இல்ல. ஸ்கூல்கள்ல பிள்ளைகளே இல்லாம எல்லாரும் வந்து கல்வியின் தரம் சரியா இருந்தா பெரும்பாலான மக்கள் வந்து தமிழ் மீடியத்தெல்லாம் படிக்க வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு கல்வியின் தரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிற அவலம். அதுவும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நகைகளை அடகு வச்சுதான் பிள்ளைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசு இது வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட 207க்கு மேல ஸ்கூல்கள் வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கு. ஏன்னா பிள்ளைங்க அங்க படிக்க வர்றதில்லை. அங்க இருக்க ஸ்டாஃப்களுக்கு வேற வேற, அதாவது சம்பந்தமே இல்லாம ஏரியாவுல அவங்கள வந்து தூக்கி போட்டு அவங்க வந்து குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே தெரியும். இதெல்லாம் எப்படி வந்து ஒரு கவர்னர் வந்து உரை வாசிப்பாங்க? அது மட்டும் இல்லாம அவருக்கு இன்னைக்கு தமிழ் தெரியுது, எங்க தமிழ்ல பேசி இவங்களுடைய மானத்தை வாங்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கவர்னர் பேசும்போதே வந்து மைக் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நேத்து சட்டசபை இதனுடைய நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு பண்ணவே இல்லை. கண்டிப்பாக நேரடியாக எல்லா மாநிலங்களுமே சட்டசபை அங்க அடிச்சு மல்லு கட்டினா கூட சட்டசபை நிகழ்வுகளை டைரக்டா அந்த மாநில மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்ட்டு ஒளிபரப்புறாங்க. ஆனா தமிழகத்துல அப்படி ஒரு வாய்ப்பு இந்த முறையுமே இல்ல. நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் கண்ணை மூட்டு படிக்க நான் ஒன்னும் கொத்தடிமை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து மரியாதையாக டீசென்டா சட்டசபையை விட்டு வெளியேறி அவர் தன்னோட கெத்த காமிச்சிருக்காரு. ஆனா இங்க எல்லாரும் வந்து பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறதை இந்த தமிழக மக்கள் 1% கூட ஏத்துக்கறல. அதுதான் உண்மை.